அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. இங்கே பாருங்கள், நம்ம வீட்டில் சேஞ்சிங் ரோஸ் பூத்துட்டாங்க. முட்டா இருந்தவங்க பூத்துட்டாங்க பாருங்கள். கலர் மாறுவாங்கன்னு சொல்கிறாங்க சாயந்தரம், ஆனால் தெரியலை, பார்ப்போம். இங்கே பாருங்க, ஒரு பூ சேஞ்சிங் ரோஸ் பூத்துருக்காங்க. ரோஜா மல்லி பூக்குறாங்க, வாடா மல்லி. இங்கே பாருங்க, நித்திய கல்யாணி கலர் காக்கட்டான். இப்போ நான் கொஞ்சோண்டு ஒரு பாக்ஸில் வெங்காயத்தை இது கம்போஸ் பண்ணி வெங்காயம் நடலான் இருக்கேங்க. இந்த அழுகி போய் வெங்காயம்லாம் அள்ளி இருந்து வச்சுருக்கேன். அதில் எடுத்து கொஞ்சம் நட்டு வைப்போம். இந்த பாருங்க, கீழே வந்து தென்னை இது தேங்காய் நார் போட்டிருக்கேன். அதுக்கு மேலே கொஞ்சம் மண் போட்டு இலை பச்சை இலை போட்டு இந்த இலை இது பேப்பர்களை பிச்சு போட்டுக்கிட்டு இருக்கேங்க. பாருங்க, இந்த மாதிரி வச்சுட்டு இதுக்கு மேலே இருக்கிற குப்பைங்களை போடுறேங்க. இருக்கிற குப்பைங்களை போட்டு பாருங்க, இந்த கரும்பு அறுவடை பண்ணோம்ல அந்த இதெல்லாம் போட்டு இதை பாருங்க வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் இந்த சேஞ்சிங் ரோஸ் கட் பண்ணிவிட்டேன். அதில் இவ்வளோ வெள்ளைப்பூச்சி இருக்குங்க. நான் அதுக்கு ஒரு இது கரைச்சல் வச்சுருக்கேன். கரைச்சல்னால் வெங்காயம், ஆரஞ்சு தோல் எல்லாம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை தான் கலந்து இப்போ அடிக்கலான்ட்டு இருக்கிறேன். இந்த பாருங்க, இந்த கொட்டாம்பூச்சியெல்லாம் இப்படி தாங்க சேர்த்து வச்சுக்கிறேன் நான். இந்த மாதிரி வச்சு பாருங்க, மண் கொஞ்சம் ஈரமாக இருக்குது. பழைய மண் தான் ஈரமாக இருக்குது. அப்படியே எடுத்து கொட்டி ஒரு கையில் வீடியோ எடுத்துக்கிட்டு ஒரு கையில் செய்கிறது சிரமமாக இருக்குது. பாருங்க, இதெல்லாம் அப்படியே மக்கிருங்க. இதுக்கு மேலே நம்ம வெங்காயத்தை நட்டு விட்டோம்னா அவங்க பாட்டுக்கு வந்துடுவாங்க. வெங்காயம் கீழே உள்ளதும் மக்கிடுவாங்க, நம்மளுக்கு வெங்காயமும் வந்துடுவாங்க. இந்த பாக்ஸு சும்மா இருக்குது. வெங்காயத்துக்கு ரொம்ப மண் போடணுன்ட்டு இல்லைங்க, போதும். இதில் வெங்காயத்தை நட போகிறேங்க.
இந்த வெங்காயம் அப்படி இருக்குதா, இந்த கொண்டையை வச்சிடணுங்க. இதுதான் கீழே வரணும், இது மேலே வரணும். அதை கொஞ்சம் கட் பண்ணி விட்டு நம்ம வச்சா சீக்கிரம் முளைச்சிருவாங்க. அதை தான் இப்போ கட் பண்ணிக்கிட்டு காட்டுறேன். பாருங்க, எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் அழுகி போன வெங்காயம்தான். அந்த முனியை வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு இப்படி வச்சோம்னா சீக்கிரம் 2 நாளையிலே முளைப்பு திறன் வந்துடும். நம்ம முழுசாக அப்படி ஊட்டி வச்சா ஒரு வாரம் ஆகும். இது வந்து 2 நாளில் வந்துடும். இப்போ பாருங்க, இந்த இதை கட் பண்ணிவிட்டு இந்த மண்டையை வந்து இதில் மண்ணில் சொருகி விடணும். கொஞ்சம் தள்ளி தள்ளி சொருகுவோம். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எல்லாமே நான் வந்து சைட் மேனிக்கு வைக்கிறேங்க. பாருங்க, இது பெரிய வெங்காயம். ஏன்னா வெங்காயத்தாள் வேண்டாம், நம்ம வீட்டில் எடுத்துக்கிறலாம். இது சீக்கிரம் முளைப்பு வந்துடுங்க. டக் டக் டக்குன்னு வந்துடும். 2 நாளில் வந்துடும். நம்ம வீட்டில் அழுகி போன வெங்காயத்தை தான் செய்கிறோம். நல்ல வெங்காயம்லாம் எடுத்து செய்யலை. எல்லாத்தையும் நான் ஊண்டிக்கிட்டு காட்டுறேன். பாருங்க, எல்லாமே நட்டுட்டேன். அது லேசாக தண்ணி ஈர சத சதன்னு இருக்கிறதுனால சும்மா கையில் ஒரு கையை எடுத்து இப்படி தெளித்து விட்டால் போதும். ஏன்னா நம்ம செடி வச்சோன்னா தண்ணி தெளிக்கணும். அதுக்காண்டி இந்த மாதிரி இந்த பாருங்க, பிரிட்ஜு பாக்ஸு இந்த மாதிரி பாக்ஸ் எல்லாம் வந்துச்சுன்னா கூட இதில் நீங்கள் வந்து ஒரு 10, இதில் 10 வெங்காயம் உண்டலாம். சின்ன வெங்காயமாக இருந்தால், பெரிய வெங்காயமாக இருந்தால் 4 உண்டலாம். நடுவில் 1, சுற்றி 4 5 உண்டலாம். இதை வச்சு இந்த மாதிரி டப்பா இருந்தாலும் பாக்ஸ் இருந்தாலும் இந்த மாதிரி ஐஸ்க்கு இதெல்லாம் வரும் ஸ்வீட்டுக்கெல்லாம். இந்த இதில் வந்து இந்த மாதிரி டப்பாவில் வெந்தயக்கீரை கொத்தமல்லி போட்டுக்கலாம். இதுலேயுமே போடலாம். நம்மளுக்கு வந்து வெங்காயம் வந்து மேலே தான் வரும், கீழே வந்து வேர் ஓடாது. அதனால இதில் கூட வந்துக்கலாம். வீட்டில் 4 வெங்காயம் இருந்தால் கொஞ்சம் மண் இருந்தால் அப்படி பால் கேணியில் வச்சு வைங்க. நம்ம வெங்காயத்தாளுக்கு வெளியே போக தேவையில்லை. நம்ம வீட்டில் அறுவடை பண்ணிக்கிறலாம். வைக்க இடம் இல்லாதவங்க நம்ம வந்து கிச்சனில் கூட வச்சுக்கிறலாம். கொஞ்சம் வெயிலில் வச்சுட்டு தண்ணி தெளித்தா பத பதன்னு வந்துடும். இந்த மாதிரி வைங்க. நான் இந்த பாக்ஸு சும்மா இருந்துச்சு, வெங்காயம் அழுகி போச்சு, அதனால எடுத்து இதெல்லாம் கட் பண்ணி நான் வேறுங்க வச்சுருக்கேன். இது முளைச்சோடனே நான் ஒரு ஷார்ட்டாக போடுறேன். எப்படி இருந்துச்சு வெங்காய நடவு பாருங்கள். நம்ம வீட்டில் சேஞ்சிங் ரோஸ் பூத்து இருந்துச்சு பாருங்கள் எப்படி இருக்குது. என் விடுகதைக்கு யாருமே பதில் சொல்லலை. இப்போ ஒரு விடுகதை சொல்கிறேன் கேளுங்க. ஆழ குழி நோண்டி அதில் ஒரு முட்டை வச்சு அண்ணாந்து பார்த்தா 90 முட்டை. அது எது சொல்லுங்கள், தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். பார்த்தீங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும்.